الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا صلى الله عليه وسلم: وأما المهلكات فشح مطاع وهوى متبع وإعجاب المرء بنفسه، أو كما قال عليه الصلاة والسلام. رواه الطبراني. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் மனிதன் அவன் வாழும் பொழுது சில நல்ல தன்மைகளை அவனிடம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துது. அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த நல்ல தன்மைகள்லாம் வேணும். அதே மாதிரி எதெல்லாம் வாழ்க்கையை சிரமத்துக்குள்ளாக்குமோ, எதெல்லாம் வாழ்க்கையை கஷ்டத்துக்குள்ளாக்குமோ அந்த தன்மைகளை விட்டு மார்க்கம் தடுக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் அழிக்கக்கூடியது. தபரானில ஒரு ஹதீஸ் வருது, வ அம்மல் முஹ்லிகாத், மனித வாழ்க்கையவே அழிச்சிரும்பா அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. ஃபசுஹுன் முதாஉன், பின்பற்றப்படக்கூடிய கருமித்தனம். வஹவன் முத்தபஉன், பின்பற்றப்படக்கூடிய மன இச்சை. வயஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, ஒரு மனிதன் தன்னைத்தானே உயர்ந்தவனாக கருதுதல். இந்த மூன்று விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வாழ்க்கையவே அழிச்சிரும். முதல் விஷயம் பின்பற்றப்படக்கூடிய கஞ்சத்தனம். மனிதனுக்கு அவன் செலவுகள் செய்யும் பொழுது ஒரு விதமான பயம் வருது. எங்கே என் வாழ்க்கைய இது அழிச்சிருமோ, எங்கே நான் செல்வம் இல்லாமல் நான் ஆயிருவேனோ, எனக்கு கஷ்டம் வந்துருமோ, இப்படி ஒரு பயம் வருது மனிதனுக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அஷ்ஷைத்தானு யஈதுகுமுல் ஃபக்ர, ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை வாக்குறுதியாக தருகிறான். உங்களுக்கு வாக்குறுதி கொடுப்பான் ஷைத்தான். குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ், நமக்கு வறுமை வந்துருமோன்னு பயம் வந்துச்சுன்னா நாம் விளங்கிக்கணும், நம்ம பக்கத்துல ஷைத்தான் இருந்து வாக்குறுதி கொடுக்குறான்.
கண்ணியத்துக்கு கொடுத்தாலும் இந்த எண்ணம், ஒரு மனிதன் செலவழிக்கணும்னு நினைக்கும் போது அவன் மேற்கொள்ளக்கூடிய அந்த கருமித்தனம், அந்த எண்ணம் அவனுக்கு வரும். ஆனால் அது பின்பற்றப்படக்கூடாது. அந்த எண்ணங்கள் மீறப்படணும். அந்த எண்ணத்தை அவன் ஃபாலோ பண்ணக்கூடாது, பின்பற்றி போகக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட செலவழிக்கிறது சம்பந்தமாக பேசிக்கொண்டே இருப்பாங்க. தீனுக்காக செலவழிக்கிறது இருக்கு, இதை தாண்டி ஒருவன் தனக்காகவே செலவழித்துக் கொள்வது, தன் குடும்பத்துக்காக செலவழித்துக் கொள்வது, அதுக்கும் மார்க்கம் வரவேற்குது, அதற்கும் மார்க்கம் நன்மைகளை தருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய மனைவியினுடைய வாயில நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கவல உணவுக்கும் உங்களுக்கு சதக்காவுடைய நன்மை கிடைக்குது. சதக்காவுடைய நன்மைனா எங்க ஏழைகளை போய் பார்த்து கொடுத்தா தான் மட்டும் கிடையாது, அவர் குடும்பம், அவர் கட்டிய மனைவி, அவங்களுக்கு நீங்க உணவு கொடுத்தா கூட சதக்காவுடைய நன்மை, அங்கேயாவது செலவழிங்க குறைஞ்சபட்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, சிறந்த செலவுகள் என்ன? நபியோட ஒரு 3 விஷயங்களை சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்ல செலவு, சிறந்த செலவு. அதுல சொல்லுவாங்க, இன்ஃபாகுல் மர்இ அலா இயாலிஹி, ஒரு மனிதன் தனது குடும்பத்துக்காக செலவழித்தல் சிறந்த செலவு. செலவழிக்கலாம், செலவழிக்கணும், அது சிறந்த செலவு. குடும்பத்துக்காக செலவழிக்கிறீங்களா, சந்தோஷமாக செலவழிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிறந்த செலவு பாரு. வ அலா தாபத்திஹி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போகணுங்கிறதுக்காக தனது வாகனத்தின் மீது செலவழிப்பது. அந்த காலத்துல ஒட்டகங்கள் தான் வாகனம், அதை தயார்படுத்துறார். இந்த ஒட்டகத்தை வச்சு நான் அல்லாஹ்வுடைய பாதையில போக போறேங்கிறதுக்காக தயார்படுத்துறார். தீனுடைய காரியத்துக்கு பயன்படுத்த போறேன்னு தயார்படுத்துறாரு. அது சிறந்த செலவு. வ அலா அஸ்ஹாபிஹி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வோட பாதையில போயிட்டு தனது தோழர்களுக்காக செலவழிக்கிறாரு, இது சிறந்த செலவு. தோழர்களுக்கு வாங்கி கொடுக்கிறதும் சிறந்த செலவு, நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்கிறது சிறந்த செலவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சஹாபாக்களை நபி அவங்க நோட்டம் இடுவாங்க, அவங்க தங்களுக்காக செலவழிச்சுக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க. அதுல குறை இருந்தா அதையும் நபி அவங்க கண்டிச்சு அவங்க தன்னை மேம்படுத்தி கொள்ளணுங்கிறத வலியுறுத்துவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஏதோ இஸ்லாம்ங்கிறது தாடி வச்சுக்கிட்டு அழுக்கு ஆடைகளோட பரட்ட தலையோட ஒண்ணும் இல்லாம சுத்தி திரியிறது பேர் கிடையாது இஸ்லாம். இஸ்லாம்ங்கிறது நம்மளை நம்மளே அழகாக்கி கொள்வது பேர் இஸ்லாம்.
அபுல் அஹ்வஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி ஒரு சஹாபி, அவங்க அவங்களுடைய தந்தையை பத்தி சொல்றாங்க. ஒரு நாள் எனது தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்க்கு போனாங்க. போனா அவங்க கிழிஞ்ச ஆடைகள், கந்தலான ஆடை, அழுக்கான ஆடை, பரட்ட தலை, தலையில எண்ணெய் வைக்கல, ஒரு அலங்கோலமான நிலையில போறாங்க அந்த சஹாபி. நபி அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு, என்ன உங்களுக்கு செல்வங்கள் இல்லையோ, பொருளாதாரத்துல ரொம்ப பலகீனமா இருக்கீங்க போல தெரியுதே அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப அந்த சஹாபி சொன்னார், யார சொல்லலாம், நான் அப்படிலாம் கிடையாது, நான் ஆடுகள் வச்சிருக்கேன், நான் மாடுகள் வச்சிருக்கேன், எனக்கு நிறைய வேலை செய்யறதுக்கு அடிமைகள் இருக்காங்க, நான் பெரிய செல்வந்தர் யார சொல்லலாம், நான் நல்ல நிலையில தானே இருக்கேன், நீ எனக்கு எப்படி கேட்டுட்டீங்க, என்ன ஏழையான்னு கேட்டுட்டீங்களே. சொன்னாங்க, அப்படி நல்ல செல்வந்தரா இருந்தா உங்களுடைய உடல்ல அதை வெளிப்படுத்துங்க, உங்களுடைய ஆடைகள்ல அதை வெளிப்படுத்துங்க, நல்ல நிலையில இருந்துகிட்டு ஏன் இப்படி கந்தலான ஆடையை போட்டிருக்கீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டு அதை கண்டிச்சாங்க. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா நல்ல செல்வத்தை கொடுத்திருக்கிறான்னா அதை செலவழிக்கணும், தனக்காக முதல்ல செலவழிக்கணும். நல்ல ஆடை போட்டுக் கொள்றது இது மார்க்கம் வலியுறுத்தினது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, நல்ல ஆடை போடணும், போட்டுக்கணும். உடல் ஆரோக்கியத்துக்காக செலவழிக்கிறார், செலவழிக்கணும். வாகனத்துக்காக செலவழிக்கிறார், செலவழிக்கணும். அந்த சஹாபியல் இவங்க அந்த பரட்ட நிலையில இருக்கிறத, கிழிந்த நிலையில இருக்கிறத கூடாதுன்னு சொல்லி அவங்க மாத்தினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இது இஸ்லாம். சரி, குடும்பத்துக்காக, குடும்பத்துக்கு அதையும் செலவழிக்கணும். குடும்பத்துடைய எல்லா நிலையும் பார்த்து அவர்களுக்காக செலவழிக்கிறதையும் மார்க்கம் வலியுறுத்திருக்கு. ஹல்ரத் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று கஞ்சத்தனம், கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. இப்ப அவங்களுக்கும் குறைவாக தான் செலவழிச்சுக்குவாங்க, குடும்பத்துக்கும் தேவையான அளவுக்கு கூட கொடுக்கறது கிடையாது. இப்ப அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த மனைவி அவங்க பார்க்குறாங்க, குடும்ப செலவுக்கே கஷ்டமா இருக்கு, புள்ள வேற இருக்கு, கணவர் சரியா கொடுக்க மாட்டேங்கிறாரு, பணம் இருக்கு, இல்லைன்னா பரவாயில்லை, இவர்கிட்ட பொருளாதாரத்துல நல்ல நிலையில இருக்கிறாரு, ஏன் இவர் கொடுக்கறது இல்லை? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க குடும்பத்துல பொருளாதாரத்துல நல்ல நிலையில இருக்கோம், ஆனா எங்க கணவர் எனக்கு தேவைக்கு செலவுக்கு சரியா கொடுக்கறது இல்லை, அவருக்கு தெரியாம அவருடைய பணத்தை நான் எடுத்துக்கலாமா? என் குடும்ப தேவைக்காக அவர் கணவருடைய அனுமதியே இல்லாம பணம், கணவருடைய பணம் நான் எடுத்துக்கலாமா? அந்த பெண்மணி கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுதி மா யக்ஃபீகி வ வலதிகி, உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் எது போதுமான அளவுல தேவையானதாக இருக்குமோ அந்த அளவுக்கு உங்க கணவருக்கே தெரியாம எடுத்துக்கங்கம்மா. நபி அவங்க அனுமதி கொடுத்தாங்க. கணவனுடைய செல்வத்துல மனைவி ரொம்ப பேணுதலா இருக்கணும், அமானிதம் பாதுகாக்கணும், ரொம்ப உண்மையாக இருக்கணும். இதெல்லாம் மார்க்கம் வலியுறுத்திய ஒன்று. அதே நேரத்துல அந்த கணவன் சரியாக தர்றது இல்லை. இப்ப இந்த குடும்பத்துல காட்டுற கஞ்சத்தனத்தை மார்க்கம் அனுமதி கொடுக்காது. மார்க்கம் மாற்று வழியை சொல்லுது. மனைவிட்ட நபி அவங்க சொன்னாங்க, ஹுதி எடுத்துக்கொள்ளுங்க, அவருக்கு தெரியாம தான் எடுக்கிறீங்க, பரவாயில்லை, வேற வழி இல்லை, அவர் தரவே மாட்டாருன்னா, ஆனா அதிகமா எடுத்துடாதீங்க. மா எக்ஃபிக்கு ஓவலதிக்கு, உங்களுக்கும் உங்களுடைய மகனுக்கும் தேவையான அளவு மட்டும் எடுத்துக்காங்க நபி அவங்க சொல்லி அனுப்புனாங்க. ஆக கண்ணியத்துக்கு கொடுத்தாங்களே, குடும்பத்துக்காக செலவழித்தல் நல்ல செலவழிப்பு கட்டாயம் செய்யணும். அதுல காட்டக்கூடிய கஞ்சத்தனங்கள் மார்க்கம் எதிர்த்த தடுத்த ஒன்று. அடுத்ததாக நபி அவங்க அழிக்கக்கூடியதுன்னு சொன்னதுல ரெண்டாவது விஷயம், ஹவன் முத்தபாவும், பின்பற்றப்படக்கூடிய மன இச்சைகள். கண்ணியத்துக்கு கொடுத்தனாலே அல்லாஹ் தஆலா நமக்கு நஃப்ஸுன்னு ஒன்றை ஏற்படுத்தியிருக்கா. இந்த நஃப்ஸ் இருக்கே பாவங்களை தூண்டக்கூடியது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்நஃப்ஸ் அம்மாரத்தும் பிஸ்ஸூஇ. நஃப்ஸ் என்பது கெட்ட விஷயங்களையும் பாவங்களையும் மிக அதிகமாக தூண்டக்கூடியது. நம்ம ஆன்மாவே அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒருவேளை ஆன்மா இல்லைன்னா நாம் மனிதர்கள் அல்ல, மலக்குகள். இப்ப நமது ஆன்மா, மனிதனுடைய ஆன்மா, நம்மளுடைய ஆன்மா பாவங்களைத்தான் தூண்டக்கூடியது. ஆனால் அது பின்பற்றப்படக்கூடாது. அந்த தூண்டக்கூடிய அந்த பாவங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். அப்படி கட்டுப்பாட்டுல இல்லை, அந்த மன இச்சை பின்பற்றப்படுதுன்னா இது வாழ்க்கையை அழிச்சிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லா நேரங்களிலும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான மன இச்சைகள்ல சிக்கி இருப்பான். ஒருவன் செல்வ ரீதியான மன இச்சை, ஹலால் ஹராம பேண விடாது. பெண்கள் ரீதியான மன இச்சை, பார்வை பேணுதலை விட்டு தடுத்துரும். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும், சிலவனுக்கு குடிபானங்கள்ல, குடி சார்ந்த விஷயங்கள்ல மன இச்சை, உடலுக்கு கேடு தெரியும், ஆனால் அதை விட்டு தவிர்த்து கொள்ள மாட்டார். இப்படி ஒவ்வொரு மனிதனும் ஒரு குறிப்பிட்ட மன இச்சையால் சோதிக்கப்படுகிறான். அது பின்பற்றப்படக்கூடாது. அந்த தூண்டுதல் பின்பற்றுதலாக ஆயிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு தருணங்கள்ல அது சார்ந்த விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. பொதுவாக மனிதனுக்கு பொருள் ஆசைங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒன்று. ஒரு பொருளை அடையணும்னு நினைச்சிட்டானா அதை அடையிற வரைக்கும் அவனால சும்மா இருக்க முடியாது. நபி அவங்க கைபருடைய போரில் போயிருக்கிறாங்க. ஒரு சமயத்துல போனால் அந்த ஒரு நிகழ்வு நடக்குது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடிமை, அவர் அவர் ஒரு அம்புனால தாக்கப்பட்டு ஷஹீதாக ஆக்கப்படுறாரு. மற்ற சஹாபாக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஷஹீத் ஆகிட்டார் அவரு, அவருக்கு ஷஹாதத்துடைய பாக்கியம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி முபாரக்குன்னு சொல்லி அவங்க வாழ்த்துறாங்க. அந்த ஜனாசாவை, அந்த ஷஹீத் ஆக்கப்பட்ட அந்த உடலை வாழ்த்துறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல இவர் நரகவாசி. என்னங்க, ஏன் காரணம், என்ன காரணம்? இல்ல ஒரு போர்வை ஒண்ணு இருந்துச்சு, இந்த போர்ல கனிமத்தாக வந்த போர்வை, இந்த போர்வை எப்படியும் படை வீரர்கள் கைக்கு வரும். ஆனா என்ன ஆயிருக்கணும்னா இந்த போர்வை மற்றுண்டான பொருட்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கப்பட்டு முறையாக பிரிக்கப்படணும், பிரிக்கப்பட்ட பின்னாடி படை வீரர்களுக்கு வரணும். ஆனா இவருக்கு அது பிடிச்சு போச்சு, மன இச்சை, இந்த போர்வை வேணும்னு ஆசையாயிடுச்சு. பின்னாடி ஒண்ணு சேர்ந்து பிரிக்கும் போது தனக்கு வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். ஆனா தனக்கு இது வேணும்னு ஆசை. இவருக்கு ஒரு வகையில தகுதி கூட இருக்கு, ஆனாலும் பிரிக்கப்பட்டு வந்தாட்டான். அப்ப முன்கூட்டி அந்த போர்வையை எடுத்துக்கொண்டாரு. அல்லாஹ் ஷஹாதத்துடைய பாக்கியத்தை கொடுத்தான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இவர் நரகவாசி. இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சஹாபி டக்குன்னு ரெண்டு செருப்பை எடுத்துட்டு வந்து, யார சொல்லா, இதுவும் கனிமத்துல இருந்தது, யார சொல்லா, இதை நான் ஒப்படைச்சிடுறேன். இந்த நிகழ்வு அவருக்கு பயத்தை ஏற்படுத்திடுச்சு. என் செருப்பு எடுத்து வச்சிருந்தாரு, பயம் இது தவறாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செருப்பு வாங்கிட்டு சொன்னாங்க, இந்த செருப்பு கொடுக்காமல் இருந்திருந்தா இது நரகத்தின் காலணிகளாக உங்களுக்கு மறுமையில ஆயிருக்கும், நீங்க தப்பிச்சிட்டீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கண்டிச்சு அவங்களுடைய அந்த செருப்பை வாங்கினாங்க. அது கண்ணியத்துக்கு நம்ம கவனிக்கிறோம், எல்லா மனிதனுக்கும் பாவகரமான காரியங்கள் உள்ளத்தால தூண்டப்படும், ஆனால் அது பின்பற்றப்படக்கூடாது. அந்த எண்ணங்கள் முறியடிக்கப்படணும். அப்படி பின்பற்றப்பட்டால் அது வாழ்க்கையை அளிக்கக்கூடியது நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அடுத்து மூணாவது, மனித வாழ்க்கையை அளிக்கக்கூடிய மூணாவது விஷயம் யாஜாபுல் மர்இ பி நஃப்ஸிஹி, ஒரு மனிதன் தன்னை தானே உயர்ந்தவனாக கருதுதல். கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லா தருணங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் அந்த இடத்துல இருக்கிறவங்களையே நான் தான் கேவலமானவன், நான் தான் இழிவானவன், நான் தான் தகுதி இல்லாதவன், இந்த சிந்தனையை மார்க்கம் வலியுறுத்துது. உள்ளத்தால், செயலால இல்லை, உள்ளத்துல அந்த மனுஷனுக்கு அந்த எண்ணம் இருக்கணும், நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ பெரிய, அவங்களுடைய சிறப்பை தனியா சொல்லணும், அது ஒண்ணு பெரிய அவ்வளவு சிறப்புடையவர்கள். ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் சந்திக்க வர்றாரு. இப்ப நபியோடைய அந்தஸ்து எல்லாம் புரிந்த அவர் ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது பயம் எல்லாருக்கும் வரும். இப்ப போய் நபியவங்கள்ட்ட நின்று பேச வந்தவருக்கு கை கால்லாம் நடுங்குது, ஆடுது. ஒரு முக்கியமான அதிகாரியை சந்திக்கிறாங்க, ஒரு போலீஸ், ஒரு பெரிய இடங்களுக்கு போறாரு, பயம் வருது, அவருக்கு கை கால்லாம் நடுங்குது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ அந்தஸ்து அவர் பார்க்குறாரு, அவர் மேல குறை இல்லை. ஆனா நபி அவங்க சொல்றாங்க, இப்படி ஏன் பயப்படுறீங்க, நான் ஒரு சாதாரண மனிதன். அந்த சாதாரண மனிதனுங்கிறத அவருக்கு புரிய வைக்க நபி அவங்க சொன்னாங்க, நான் யார் அப்படின்னா காய வைக்கப்பட்ட கறி துண்டுகளை, அதாவது நம்ம உப்பு கண்டம்னு சொல்லப்படக்கூடிய அந்த உணவை சொல்றாங்க நபி அவங்க, கதீது, அதாவது காய வைக்கப்பட்ட கறி துண்டை சாப்பிடக்கூடிய ஒரு குறைஷி பெண்ணுடைய மகன்தான் நான். நானும் உங்களை மாதிரி எனக்கும் தாய் இருக்காங்க, தந்தை இருக்காங்க. உங்களுக்கு எப்படி ஒரு சாதாரண குடும்ப வாழ்க்கை, இந்த சமூக வாழ்க்கையெல்லாம் இருக்கோ அது மாதிரி சாதாரண மனுஷன்னா நான். நபிங்கிறனால என்கிட்ட வந்து பேசும்போது இவ்வளவு நடுக்கம் தேவையில்லை, என்னை நீங்க இவ்வளவு பெருசா நினைக்கவும் தேவையில்லை. நபி அவங்க அந்த சிந்தனையில அவரை சமநிலைப்படுத்துறாங்க, நடுநிலைப்படுத்துறாங்க. இவ்வளவு பயப்படாதீங்க, இவ்வளவு நடுங்காதீங்க. அதை சொல்றதுக்கு தன்னுடைய தாயை சாதாரண மனிதர், அவங்க சாதாரண ஆள்னா நானும் சாதாரண ஆள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புரிய வைக்கிறாங்க. பெரும் பெரும் சஹாபாக்கள் அந்த சிந்தனையில இருந்தாங்க, நான் ஒன்றும் கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, நாளைக்கு ஒருவேளை மறுமையில இப்படி ஏலான் செய்யப்படுது. என்ன ஏலான்? உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு ஏலான் செய்யப்படுது. ஒருவேளை எல்லாரும் சொர்க்கம் போக போறாங்க, ஆனால் ஒரு மனிதரை தவிர அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாரும் சொர்க்கம் போவாங்க, ஒரு மனிதரை தவிர. அப்படி சொல்லப்பட்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த ஒரு மனுஷன் நானா இருப்பேனோன்னு எனக்கு பயப்படுறேன், பயமா இருக்கு. அந்த அளவுக்கு நான் என்னை குறைவுடையவனாகவும் நான் என்னைய பாவம் செய்கிறவனாகவும் நினைக்கிறேன். எல்லா மனிதர்களையும் பாவமா நினைச்சிருந்தா அவங்க சொர்க்கவாசிகள் நான் நினைக்க மாட்டேன். எல்லா மனிதர்களையும் என்னை விட நல்லடியார்கள்னு நினைக்கிறேன். என்னை விட அதிகம் வணங்குபவரா, என்னை விட நற்குணமுடையவராக நான் கருதுறேன். அவங்க எல்லா சொர்க்கம் போயிடுவாங்க. ஒருத்தன் கெட்டவனாக இருப்பான், ஒருத்தன் பாவியாக இருப்பானா, அந்த ஒரு பாவி நானா மட்டும்தான் இருப்பேன். என் அளவுக்கு எவனுமே பாவி கிடையாது. உமர் அலி எல்லாம் நினைக்கிறாங்க, அந்த ஒரு நபர் நானா தான் இருப்பேன். நரகத்துக்கு போற ஒரு மனிதர்னு இருந்தா அது நானா இருப்பேன்னு எனக்கு பயமா இருக்கு. ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொன்ன வார்த்தை. பெரும் பெரும் இமாம்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் தன்னைத்தானே ஒன்றும் இல்லைன்னு நினைச்சுப்பாங்க. ஹல்ரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பெரிய இமாம், பக்தாதுல ஒரு பெரிய இமாம். ஒரு நாள் கடை வீதிக்கு போயிட்டாங்க. அவங்கள பார்த்த உடனே மக்கள் எல்லாம் அந்த ஜாமான்களை வாங்குறாங்க. அந்த தலையில அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க விறக வச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் வாங்குறாங்க, வாங்கி நாங்க தூக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இமாம் அவங்க சொன்னாங்க, நானும் சாதாரண மனிதன் தான், என் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டு உங்க பார்வைக்கு தெரியாம மறைச்சிட்டான். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க என்னை விட்டு விரண்டு ஓடி இருப்பீங்க. என்னைய பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு என் கூட இருக்க பாக்குறீங்க, எனக்கு உதவி செய்ய நீங்க வர்றீங்க. என் பாவத்தை அல்லாஹ் மறைச்சனால இந்த நிலைமை உண்டாகுது. அதையும் வெளியவே சொல்றாங்க, அந்த மக்கள்கிட்டே சொல்றாங்க, அல்லாஹ் மறைச்சிட்டான், அதனால என்ன ஆகுது, நீங்க என்கிட்ட ஓடியாருங்க. ஒருவேளை அல்லாஹ் வெளிப்படுத்தினான்னா எவ்வளோ வேகமாக விரண்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு விரண்டு ஓடுவீங்க. அல்லது அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காமிச்சாங்க. அது கண்ணியத்திற்கான இந்த மூணு காரியங்கள். முதல் விஷயம் கருமித்தனம், இரண்டாவது விஷயம் பின்பற்றப்படக்கூடிய மன இச்சை, மூணாவது தன்னைத்தானே உயர்ந்தவனாக கருதுதல் மனித வாழ்க்கையை அளிக்கக்கூடியது. எல்லாம் அல்லாஹ் தஆலா இது போன்ற தீய தன்மைகளை விட்டும் விலகி இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.